அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிட சாஸ்திரத்தின் படி பார்க்கும் பொழுது வருகின்ற நவம்பர் மாதம் 30ஆம் தேதி அமாவாசை திதி நிகழ்கிறதுங்க. இந்த அமாவாசை திதி அன்று கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றத்தில் முக்கியமான கிரகங்களினுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும், சில ராசிக்காரர்களுக்கு துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா நவம்பர் மாதம் 30ஆம் தேதி அமாவாசை திதி அன்று கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறத குறிப்பிட்ட இந்த 4 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை தரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த ராசிக்காரர்கள் யார் யார், அந்த ராசிக்காரர்களில் உங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேர்களே, இந்த அமாவாசை திதி அன்று கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது குறிப்பிட்ட இந்த 4 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை தரப்போகிறது. இன்னும் 2 வாரங்களில் இவர்கள் எவ்வளவு சம்பாதிக்க முடியுமோ அவ்வளவு சம்பாதிக்க வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா அந்த ராசிக்காரர்கள் யார் யார், அதில் நாம் முதல்ல பார்க்க போகிற ராசி பார்த்தோம் அப்படின்னா ரிஷப ராசி அன்பர்கள். ரிஷப ராசிக்காரர்களுக்கு குழுக்கள், லாட்டரி போன்ற அதிர்ஷ்டம் தேடி வர வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கப்படுகிறது. அவர்களுக்கு அபரிவிதமான பொருளாதார முன்னேற்றமும் இருக்கும். வியாபாரம் செய்பவர்களுக்கு மிகப்பெரிய லாபங்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. இந்த 2 வாரங்களில் வியாபாரிகள் எதிர்பார்த்ததை விட அதிக லாபம் பெற முடியும். பூர்வீக சொத்தை விற்பதன் மூலமாக உங்களுக்கு நல்ல தொகை வந்து சேரலாம். இது நிதி சுமைகளை குறைக்க உதவும் அப்படின்னு கூட சொல்லலாம். நல்ல சம்பளத்தில் வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. இது வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த உதவுங்க. வெளிநாடு செல்ல விரும்புபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வர கூடுதலான வாய்ப்புகள் அதிகரித்து காணப்படுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ராஜயோகம் உருவாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இக்காலம் உங்களுக்கு சுப பலன்களையும் அனுகூலங்களையும் தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. பெரும்பாலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டில் பார்த்தோம் அப்படின்னா நிறைய நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
அதிலும் இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டத்தை தரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றம் இருக்கும். வியாபாரம், தொழில் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை ஏற்படுத்தும். அதே மாதிரி மூதாதையர்கள் சொத்துக்கள் கிடைக்கும். வீடு, மனை, சொத்து, சுகம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆடை ஆபரண சேர்க்கை பெண்களுக்கு உருவாவதற்கான வாய்ப்புகளும் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகள் உருவாக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்த ராசி பார்த்தோன்னா சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு அடுத்த 2 வாரங்களுக்குள்ளாக ராஜா போல வாழக்கூடிய ஒரு அமைப்பு உருவாக போகிறது. அவர்கள் கடன் சுமைகளை குறைக்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலை பெற்றிருக்கும். சேமிப்பு வெகுவாக உயர ஆரம்பிக்கும். வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல வியாபார யுக்திகள் உருவாக்கி லாபம் தரக்கூடிய ஒப்பந்தங்கள் நிறையவே கிடைக்கப்பெற போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். வியாபாரத்தை புதிய இடங்களில் நீங்கள் தொடங்குவீங்க. சிம்ம ராசிக்காரர்கள் எடுத்த பணிகளை மிகவும் வெற்றிகரமாக முடிக்க முடியும். நிதி நிலையில பெரும் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையப்பெறுகிறது. குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவால் உங்களின் தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையப்பெறுகிறது. அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுக்கவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறதுங்க. தொழிலில் புதிய யுத்திகளை கையாண்டு இது சிறப்பான காலகட்டமாக அமையப்பெறக்கூடிய வகையில் அமையப்பெறும். அதே மாதிரி வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் உருவாக காண்பீங்க அப்படின்னு சொல்லலாம். பூர்வீக சொத்துக்கள், மூதாதையர்கள் சொத்துக்கள் உங்களுடைய கைக்கு எவ்வித தங்கு தடையுமின்றி கிடைக்கப்பெறுவீங்க. அதே போல் வீடு, மனை, சொத்து, சுகம் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பெண்களுக்கு இது ஒரு சுபமான காலமாகவும் மகிழ்ச்சியை வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாகவும் அமையப்பெறும் அப்படிங்கிறதுலையும் எவ்வித ஐயப்பாடும் கிடையாது அப்படின்னு நான் சொல்லணும். உங்களுடைய சேமிப்பு கணிசமாக உயர காண்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா துலாம் ராசி அன்பர்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தாங்கள் ஆசைப்பட்டபடி வாழ்க்கையை அமைத்து கொள்ள முடியும். அவர்கள் விரும்பிய இடங்களுக்கு பயணங்களை மேற்கொள்ள வாய்ப்புகளும் பெறுவாங்க. வீடு மற்றும் நண்பர்களிடமிருந்து அவர்கள் விரும்பும் ஆதரவை இக்காலத்தில் பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம்.
மேலும் நீங்கள் விரும்பிய வேலையை பெறவும் முடியும். துலாம் ராசி வியாபாரிகள் இந்த காலகட்டத்தில் வியாபாரத்தில் மிகப்பெரிய லாபத்தை பெற முடியுங்க. அதே மாதிரி நிதி நெருக்கடிகள் இல்லாத நாட்கள் அவர்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிறைந்திருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இக்காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகைகளில் சுபபோகங்களை உருவாக்கக்கூடிய வகையில் இருக்கிறது. உங்களுக்கு அதிர்ஷ்டமும் ராஜ யோகமும் தேடி வர வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அளவுக்கு மீறிய பொருளாதார முன்னேற்றமும் இக்காலகட்டத்தில் இருக்கப்பெறும். தொழில் செய்கிறவங்க, சிறு குறு வியாபாரம் செய்பவர்களுக்கு மிகப்பெரிய லாபங்கள் கிடைக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. இக்காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விடவும் அதிகப்படியான ரெட்டிப்பு லாபத்தை உங்களால் பெற முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நிதி ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் சிக்கி தவித்தவர்களுக்கு அந்த சுமைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். நல்ல ஊதியத்தில் உங்களுக்கு வேலை கிடைத்து நல்லா செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பட்ட துயரங்கள் அனைத்தும் விலகி பெறும் நன்மைகள் மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையில் நிலை பெற்றிருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில் சுபகாரியங்களும் நிறைவேற ஆரம்பிக்கும். அடுத்த ராசி மீனம். மீனராசிக்காரர்களுக்கு புதிய தொழில் தொடங்க இது ஒரு சிறப்பான காலகட்டமாகவே அமையப்பெறுகிறது. ஏற்கனவே வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு பொருளாதார ரீதியாக பெரிய முன்னேற்றம் காணப்படும். நீண்ட காலமாக வாங்க நினைத்திருந்த வாகனங்கள் வாங்க தற்போது ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கப்பெறப்போகிறது. புதிதாக வீடு கட்ட காத்திருந்தவர்களுக்கு அதற்கான முயற்சிகளில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் இறங்கலாம். நிதி நிலையில பெரும் முன்னேற்றம் ஏற்படும். குடும்ப வாழ்க்கை மிகவும் சிறப்பாக சுபமாக அமையும். குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறைவிருக்காது அப்படின்னு சொல்லலாம். பொருளாதார ரீதியாக நிதி ரீதியாக நல்ல முன்னேற்றமும் இரட்டிப்பு லாபமும் வரும். அதே மாதிரி திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பின் காரணமாக உங்களுடைய வாழ்க்கை தரம் உயர ஆரம்பிச்சிடும். ஒரு சிலருக்கு உத்தியோகத்தில் நல்ல ஊதிய உயர்வு, ப்ரமோஷன், சம்பள உயர்வு, சலுகைகள் மூலமாக தங்களுடைய தகுதி உயர ஆரம்பிக்கும். உங்களுடைய குடும்பச் சூழல் மாற ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். இவ்வாறாக இக்காலம் உங்களுக்கு சுபத்தை அதிகளவிலேயே கொடுக்க போகிறது. திருமண சுபகாரியங்கள் தள்ளி சென்றவர்களுக்கு இனிதாக திருமண சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இக்காலம் உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. இது நாள் வரைக்கும் நீங்கள் காத்திருந்த நிறைய நல்ல விஷயங்கள், எதிர்பார்த்திருந்த நிறைய மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து நடைபெறுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்படுகிறது அப்படின்னு தான் சொல்லணும்.